பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
விவசாயிகள் குறை தீர்ப்பு கூட்டம் வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி தலைமையில் நடந்தது. புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் வட்டம் வருவாய் உட்கோட்டம் இழுப்பூர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறை தீர்ப்பு கூட்டமானது நான்கு வருவாய் வட்டாட்சியர் எல்லைக்குட்பட்ட பகுதிகளான குளத்தூர், விராலிமலை, இலுப்பூர் மற்றும் பொன்னமராவதி ஆகிய பகுதிகளிலிருந்து விவசாயிகள், விவசாய சங்க பிரதிநிதிகள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் அதிகமானோர்கள் வந்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் இழுப்பூர் வட்டாட்சியர் சூரிய பிரபு, விராலிமலை வட்டாட்சியர் கருப்பையா, பொன்னமராவதி வட்டாட்சியர் சாந்தா, குளத்தூர் வட்டாட்சியர் கவியரசு, இழுப்பூர் மண்டல துணை வட்டாட்சியர் கிருஷ்ணமூர்த்தி, வேளாண்மை துறை அலுவலர்கள், பொன்னமராவதி பேரூராட்சி அலுவலர்கள், ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வெளியிடக்கூடிய வாக்காளர் பட்டியலில் அதை ப்ராப்பராக பண்ணிடுங்க.
அதான் சார், இப்போ இறப்பு நீக்கம் சொல்கிறோம் பார்த்தீங்களா?
ஆமாங்க,
ஒவ்வொரு வீட்லையும் போய் நம்ம எப்படி கூப்பிட முடியாதுல்ல? அதுக்கு இப்போ பீனியல் பீனியல் வந்து சொன்னால் செய்யலாம்.
அப்படி சொல்றது அவங்க.
ஏன்னா பீனியல் தான் அத்தாரிட்டி, விஓ அத்தாரிட்டி.
சரி சரி, நீ நீங்களும் நீங்களும் வந்து சொல்லணும்.
சார், நாங்கள் போகிறது அடுத்த விஷயம் சார்.
நீங்களும் வந்து ஒரு நீங்களும் ஒரு மக்கள் பிரதிநிதி, ஒரு சங்கம் சார்ந்து இருக்கீங்க, நீங்களும் சொல்லணும்.
ஒவ்வொரு வீட்லையும் போய் கூப்பிட முடியாதுல்ல சார். நாங்கள் போய் சொல்லலாம் சார். இப்போ நீங்கள் சொல்றீங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு வீட்லேருந்தும் ஒரு பதினெட்டு வயசு பூர்த்தி வந்து சொல்லணும்னு சொல்லி, அது எப்படி சார் சொல்ல முடியும்?
இல்ல, நம்ம நம்ம வந்து டெத் ரிஜிஸ்டர் வச்சு நம்ம நீக்கம் பண்ணிடலாங்க.
ஆமாம் சார்.
அதில் பாருங்க, சாஃப்ட் காப்பியா கம்ப்ரஸ்டு ஃபைல அனுப்பி விட்டீங்கன்னாக்க அவங்க சிட்டி எங்க திருச்சியில் போயிட்டு அந்த மாதிரி இதில் ஜெராக்ஸ் எடுத்துக்கிறாங்க. கன்சர்ன் டிவிஷன் வாங்கி அவருக்கு நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க. அவருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அவருக்கு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. கம்ப்ரஸ்டு ஃபைலை அனுப்பிவிடுங்க. அவங்க.
அது அப்படியே பிரான்ச் பிரிக்கிற மாதிரி இங்கே எதுவும் எஸ்டிமேட் பண்ணிடுறீங்களா? இல்லை, கேட்டு
நீர்வழி தடம் இப்போ புதுசாக அமைக்கிறாங்க.
ஆமாம்,
பிடபிள்யூ குளம் ஒரு சில, இப்போ எங்கள் பஞ்சாயத்தில் பிடபிள்யூ குளம் ரெண்டு குளம் இருக்குது. இன்னொரு பெரிய குளம் பிடபிள்யூ குளம், அதுக்கு வரத்து வாய்க்கா வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எங்கள் ஊரில் வந்து அம்மங்குளம் அம்மங்குளம் வந்து பிடபிள்யூ குளம், அதுக்கு வரத்து வாய்க்கா இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த வரைபடம் எனக்கு வந்து வேணும் சார். எங்கெங்கே போகுது நீர்வழித்தடம், இப்போ புதுசாக அமைக்கிறது எங்கெங்கே போகுது?
காவேரி குண்டாறு ஒரு செக்ஷன் இருக்கு இல்லையா கலெக்டர் ஆஃபீஸில்?
சரிங்க சார். ஆமாம், கீசூர்லேயும் இருக்குது, கலெக்டர் ஆஃபீஸ்லையும் இருக்குது.
அந்த கலெக்டர் ஆஃபீஸில் இல்லை, அது தனியாக வந்து எந்த நகர் அது? பெரியார் நகரில் இருக்கு.
பெரியார் நகர்.
அவங்கள்ட்ட வாங்கிக்கலாம், நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா பிடபிள்யூடிலேயே கேட்டு வாங்கிக்கலாமே.
சரி, ஓகே.
பிடபிள்யூடிலே கேட்டு வாங்கிக்கலாம், பிடபிள்யூடிலே கேட்டு வாங்கிக்கலாம். சர்வே நம்பர் எங்கே இருக்கு, எதில் இருக்குன்றது.
பார்த்து போய் ஆய்வு பண்ணி பார்த்துட்டு வந்துட்டாங்க.
சரி, அடுத்தது சொல்லுங்க. அந்த மரம் எங்க இருக்குன்னு சொன்னீங்க?
சார், ஒரு
இன்னொரு வருவாய் கிராமத்தில் சின்ன ஒரு
சின்ன
ஒரு ஒரு நிமிஷம் நீர்.
நம்ம எங்க இதுல இல்லை சார், எல்லா இடத்துலையுமே அந்த மாதிரி இருக்கு.
இல்ல, அந்த குழு இல்ல, ரைட். அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கா.